எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக அரச ஊழியர்களுடைய 2026ஆம் ஆண்டுக்கான சம்பளத்தை இலகுவாக கணிப்பதற்கான செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாங்கள் முன்னைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இந்த வீடியோ மூலமாக இந்த செயலி மூலமாக நாங்கள் எவ்வாறு இலகுவாக அதனை செய்து கொள்வது, அதாவது உங்களுடைய அடிப்படை சம்பளத்தை எவ்வாறு தெளிவாக அறிந்து கொள்வது என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதே நேரம் உங்களுக்குரிய salary conversion letter 2026 எப்படி இலகுவாக உங்களுடைய பெயரிலேயே பெற்றுக்கொள்வது என்பது சம்பந்தமாகவும் இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கின்றோம். பல அரசு ஊழியர்கள் அவர்களுடைய சம்பளம் வந்து சரியான, அவர்கள் 2026இல் பெற வேண்டிய சரியான சம்பள தொகையை இந்த செயலி மூலமாக அறிந்து கொள்ள முடியவில்லை என்ற ஒரு தகவலை தந்திருந்தார்கள். எனவே அரசு ஊழியர்களை இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். உங்களுடைய பெயரிலேயே உங்களுக்குரிய சேலரியை எவ்வாறு இலகுவாக கணிப்பது என்பதை நாங்கள் பார்ப்போம். அதற்கு நான் ஏற்கனவே தந்த வீடியோவில் இதற்குரிய லிங்குகள் எல்லாம் எவ்வாறு அந்த லிங்கை பயன்படுத்தி அந்த இணையதளத்துக்குள் எவ்வாறு செல்வது என்பது சம்பந்தமான பதிவுகளை தந்திருக்கின்றேன். இவ்வாறு நிதியமைச்சனுடைய சேலரி கல்குலேஷன் அந்த விண்டோக்குள்ள சென்று சேலரி கல்குலேட்டர் என்பதை நாங்கள் கிளிக் செய்து செல்லுகின்ற போது calculate your salary from ஹியர்ன்றதில் நீங்கள் பப்ளிக் என்பதை, பப்ளிக் சர்வீஸ் என்பதை கொடுத்து செல்கின்ற போது அவர்கள் salary code, salary step earned இந்த விவரங்களை கேட்பார்கள். இதை நீங்கள் சரியாக கொடுக்கணும். இதை சரியாக கொடுக்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு 2025ஆம் ஆண்டுல சேலரி கன்வர்ஷன் லெட்டர் ஒன்று தந்திருப்பாங்க. அந்த லெட்டர்ல நீங்க தெளிவாக பார்க்கக்கூடியதா இருக்கும். சேலரி கன்வர்ஷன் லெட்டர் ஒன்றை உங்களுக்கு தந்திருப்பாங்க. இந்த மாதிரி இதுல சகல விவரங்களும் இருக்குது. Salary scale, salary step, code, service, grade எல்லா விவரங்களும் இருக்கு. அந்த கன்வர்ஷன் லெட்டர்ல இருந்து நீங்க தேவையான தகவல் எல்லாம் சரியா என்டர் பண்ணணும். அல்லது சுற்றறிக்கை 2025-10 அதுல இருக்கு எல்லா விவரங்களும். உங்களுடைய சேவை என்ன, அந்த சேவைக்குரிய சம்பளம் 27 எவ்வளவு, 26 எவ்வளவு எல்லாம் அழகாக தந்திருக்கு. இதை நீங்க சரியாக முதல் அறிந்து கொண்டு இங்க சரியா என்டர் பண்ணணும். நான் உதாரணத்துக்கு இதுல எடுக்கிறேன் MN1 grade 3 இந்த MN1 great 3 இதை நான் எடுக்கிறேன் உதாரணத்துக்கு. எடுத்துட்டு அதுல சேலரி ஸ்டெப் வந்து அப்புறம் 5வது ஸ்டெப் வந்து எடுப்போமே, இதை நான் கொடுத்துருக்கிறேன். கொடுத்து கால்குலேட் என்பதை நாங்கள் இப்படி கிளிக் செய்கிற போது சேலரி விவரங்களை நீங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த MN1 2025 great 3க்கு ஸ்டெப் 5க்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்க. 2026 1/1க்கு 45,098 ரூபாய் சம்பளம் ஒன்று பேசிக் வரணும். இதை நீங்கள் சேகுலரில் பார்க்கலாம், தெளிவாக பார்க்கலாம். சேகுலரில் நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த சேகுலரில் 81ஆம் பக்கம் நீங்கள் பாருங்க. இந்த நான் எடுத்துக்கொண்ட அந்த கோடுக்கான விவரங்களை நீங்கள் இதில் பார்க்கலாம். இதான் கோட் MN1 great 3. இதில் ஸ்டெப் 5 தான் நாங்கள் எடுத்திருந்தோம். இந்த ஸ்டெப் 5 அதுக்கு பாருங்க, 2026 அந்த செயலியில் தென்பட்ட அதே அமௌண்ட் இருக்கு. செயலியில கண்ட அதே அமௌண்ட்டை நீங்க பார்க்கலாம், 45,098 ரூபாய். எனவே நீங்க சரியான முறையில் இந்த தகவல்களை உள்ளீடு செய்கின்ற போது உங்களுக்கு மிக சரியான 2026 கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்க வந்து பார்க்கலாம். அப்ப நாங்க இந்த விவரங்களை சரியா என்டர் பண்ணிட்டு பிரிண்ட் என்றதுக்கு சென்று இதுல நீங்க என்டர் பண்ணணும் விவரங்களை. இப்போ உதாரணத்துக்கு my number என்பதுக்கு நான் 123 என்று போட்டுக்கொள்றேன். பேருக்கு நான் வந்து குமாரன் என்று சும்மா பேரொண்டா நான் போடுறேன், சரிதானே? பிறகு சேவிஸ் வந்து MN என்று போடுறேன். கரண்ட் கிளாஸ் வந்து 3, அந்த 3 வார டேட், அதாவது லாஸ்ட் இன்க்ரிமெண்ட் டேட், அதுக்கு நாங்கள் எழுமாறா ஏதோ ஒரு டேட்டை போட்டுக்கொள்வோம். ரைட், இதுகளெல்லாம் கொடுத்துட்டு இங்கே மொழியையும் செலக்ட் பண்ணணும். நீங்கள் இங்கிலீஷ்ன்றதை கொடுத்துட்டு இந்த 2026க்குரிய டாக்குமெண்ட் எப்படி பிரிண்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய சேலரி கன்வர்ஷன் லெட்டரை நீங்கள் வந்து என்ன செய்யலாமண்டா உங்களுடைய பெயரிலேயே பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நான் கொடுத்த பெயர்லேயே சேலரி கன்வர்ஷன் லெட்டர் வந்திருக்கிறத பார்க்கலாம். பாருங்க. ரைட், அழகாக இந்த பெய்டு அமௌண்ட் வந்து கொடுத்துருக்கு பாருங்க, 45,098 ரூபாய். மிக இலகுவானது. அப்ப நீங்க சரியான முறையில சரியான தகவல்களை உள்ளீடு செய்கின்ற போது மிக பொருத்தமான முறையில உங்களுக்குரிய சேலரி கன்வர்ஷன் லெட்டரை பெற்றுக்கொள்வதோடு 2026 உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அமௌண்ட்டை மிக தெளிவாக அறிந்து கொள்ளலாம். எனவே இது போதுமான விளக்கம் என்று நான் நினைக்கின்றேன். சுற்றறிக்கை எடுத்துக்கொள்ளுங்க, தகவல்கள் எல்லாம் சேகரித்துட்டு நீங்க ஆப்பை பயன்படுத்துங்க. எனவே இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.